அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு கலித்தொகையோட 7வது பாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த பாடலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, தலைவன் வந்து சொல்லிட்டு போனால் தானே தோழியும் தலைவியும் தடுப்பாங்க, சொல்லாமலே நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தோழிக்கு தெரிஞ்சு போச்சு. தோழி மறுபடியும் தடுக்கிறா, வித்தியாச வித்தியாசமாக சொல்கிறா, பாலைவழியோட கொடுமையை சொல்கிறா, செல்வத்தினுடைய நிலையாமையை சொல்கிறா. இதெல்லாம் சொல்லி அவங்கள போக விடாமல் தடுக்கக்கூடிய பாடல் தான் இந்த பாடலும். வாங்க பாடலை பார்க்கலாம். நடுவு இகந்து ஒரியி நயனில்லான் வினைவாங்க கொடிது ஓர்த்த மன்னவன் கோல் போல் ஞாயிறு கடுகுபு கதிர்மூட்டி காய்ச்சினம் தெரிதலின். நடுவு இகந்து ஒரியி, நடுவு இகந்து ஒரியினா நடுநிலையை கைவிட்டு, நயனில்லான் வினைவாங்க ஒரு கெட்ட அமைச்சனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு, கொடிது ஓர்த்த மன்னவன் கோல் போல் மக்களுக்கு கொடுமை செய்கிற மன்னவனுடைய கொடுங்கோல் ஆட்சி போல ஞாயிறு கடுகுபு கதிர்மூட்டி காய்ச்சினம் தெரிதலின். அப்ப ஞாயிறு வந்து வெயில வந்து கொளுத்திட்டு இருக்கு, வெப்பத்தை வந்து கொளுத்திட்டு இருக்கு. அது எப்படி இருக்குன்னா ஒரு கொடுங்கோல் மன்னனுடைய ஆட்சி போல இருக்காம். உரல் ஊறு கமல் கடாத்து ஒல்கிய எழில் வேலம் வரன் உள நாஞ்சில் போல் மறுப்பு ஊன்றி நிலம் சேர. யானை பொதுவாக நல்லா வளமா இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. அதனுடைய வாயிலிருந்து மத நீர் அப்படியே ஒழுகிட்டே இருக்குமா, நல்லா வாசனையா இருக்குமா, வண்டுலாம் வந்து அதை மொய்க்குமா. அப்படிப்பட்ட யானை இந்த பாலை நிலத்துல எப்படி தெரியுமா இருக்கு, அதுக்கு நிற்கவும் முடியல, நடக்கவும் முடியல, அப்படியே தள்ளாட்டமா இருக்கு. அதோடைய அந்த தந்தங்கள் இருக்கு இல்லையா, அதை வச்சு நிலத்துல ஊன்றி அப்படியே படுத்து சாஞ்சு கிடக்குதான். அப்போ அவ்வளோ பெரிய யானையே அந்த வெயிலை தாங்க முடியாம தன்னுடைய கொம்புகளை ஊன்றி தந்தங்களை ஊன்றி படுத்து கிடக்குன்னா நீ எல்லாம் ஏமாத்திரம். அது மட்டும் இல்லை, எல்லாருமே நிலைத்தன்மைக்கு ஒரு உதாரணமா மலையை சொல்லுவாங்க. அந்த மலையே அந்த வெயில் தாங்க முடியாம சின்ன சின்ன குட்டி குட்டி பாறையா வெடிச்சு பழக்கக்கூடிய அந்த வெஞ்சுரம், விரல் மலை வெம்பிய பூக்கரு வெஞ்சுரம். சொல்லாது இறப்ப துணிந்து நிற்கு ஒரு பொருள் சொல்வது உடையேன் கேண்மின். சொல்லாம எங்கிட்ட சொல்லாமலே நீங்க போக துணிஞ்சிட்டீங்களா, உங்களுக்கு நான் ஒரு பொருள் சொல்றேன், அதை நீங்க கேளுங்க. மற்ற ஐய வீழுணர்க்க இறைச்சியாய் விரல் கபர்வு இசைக்கும் கோள் ஏழும் தம் பயன்கெட இடை நின்ற நரம்பு அருவும் யாழினும் நிலையில்லா பொருளையும் நச்சுபவோ. இது ஒரு அருமையான ஒரு கற்பனை பாருங்க. யாழ் மீட்டிட்டு இருக்கோம், சரியா, அழகா யாழ் மீட்டிட்டு இருக்கோம், இசை வந்துகிட்டு இருக்கு, கேட்டு சந்தோஷமா இருக்கும். திடீர்னு இடையில ஒரு நரம்பு வந்து கட்டாயிருது, அந்த யாழ் இசை அப்படியே நின்று போயிருது, மீட்ட முடியல. ஒரு நொடி தான், அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதே மாதிரி தான் செல்வம் எப்போ நம்ம கிட்ட வரும், எப்போ நம்ம விட்டு போகும், அது இருக்க வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும்.
டக்குன்னு ஒரு தடவை ஒரு நாள் வந்து அது நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நம்மளால நினைச்சே பார்க்க முடியாம ஆயிரும். இந்த மாதிரி நிலையில்லாத ஒரு செல்வத்தை தடியா நீ இவ்வளோ பெரிய அருஞ்சூரத்துக்கு போக போற நினைச்சுப்பாரு. அதை விட அருமையான இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றாங்க பாருங்க. நம்ம ஒரு புகழ்ல இருக்கோம், சொசைட்டில நல்ல பொசிஷன்ல இருக்கோம், சரியா? நம்ம ஒருத்தங்களை தேடி போய் அவங்களுடைய இமேஜ் பார்த்துட்டு நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி போய் அவங்ககிட்ட நட்பு வைக்கிறோம். ஆனா அவங்களால நம்மளுடைய புகழும் கெட்டு நம்மளுடைய இமேஜும் ரொம்ப டேமேஜ் ஆகி கடைசி அவங்களும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், அதை விட மோசமான ஒரு ஊழ் வந்து இருக்க முடியாது. அதுதான் உள்ளேலே மோசமான ஊழ்வினைன்னு சொல்றாங்க. அந்த ஊழை விட மோசமா ஒரே ஒரு ஊழ் தான் இருக்கு, அது வந்து செல்வம். அது எப்போ நம்மகிட்ட வரும், எப்போ நம்மளை விட்டு போகும், அதை நம்ம தேடி தேடி போய் பிடிப்போம். கடைசி அதனால நமக்கு இழப்பு தான் மிச்சம் அப்படின்னு சொல்றாங்க. மறியி தாம் கொண்டாரே கொண்டக்கால் போலாது பிரியுங்கால் பிறர் எள்ள பீடின்றி புறம் மாறும் திருவினும் நிலையில்லா பொருளையும் நச்சுபவோ. புரைதவ பயன் நோக்கார் தம் ஆக்க முயல்வாரை வரைவின்றி செரும் பொழுதில் கண்ணோடாது உயிர்பவும் அரைசினும் நிலையில்லா பொருளையும் நச்சுபவோ. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அமைச்சன் இருக்கான். இப்போ அரசனும் அமைச்சரும் பக்கத்துல பக்கத்துல தான் இருப்பாங்க, எப்பவும் ஒரு ஆலோசனை இந்த மாதிரி இருக்கும். அப்போ ஒரு நேரத்துல வந்து அமைச்சன் ஏதாவது சின்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா மன்னனுடைய கடும் கோபத்துக்கு ஆளாயிருவாங்க. தெனாலிராமன் கதையெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் கூட அந்த அரசன் வந்து யோசிக்காம ஏதோ ஒரு கோபத்துல இந்த அமைச்சனை கொன்னுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துருப்பாங்க. தன்னுடைய நலனுக்காக தான் இந்த அமைச்சன் இத்தனை நாள் உழைச்சான், எவ்வளோ நன்மைகள் நமக்கு செஞ்சான், அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம ஏதாவது முட்டாள் அரசன் நினைச்சிருவாங்க, டக்குன்னு கொலை பண்ணிடுவாங்க. அப்போ அந்த அரசனுடைய ஆட்சி வெகு சீக்கிரத்துல அழிஞ்சு போயிருமா. அந்த ஆட்சி போல செல்வமும் நிலையில்லாதது, அழிந்து போகக்கூடியதுன்னு சொல்றாங்க. அதனால பொருள் மேல ஒரு ஆசை வச்சு போறவனே, நீ இனி பொருள் மேல ஆசை வச்சு போகாத. நச்சல் கூடாது பெருமை இச்செலவு ஒழிதல் வேண்டுவல். இந்த செலவையும் நீ ஒழித்து விடு. செலவுனா செல்லுதல். சூழின் பழியின்று மன்னவன் புரந்தர வருவிருந்து ஓம்பி தன்னகர் விளையக்கூடின் இன்னுரல் வியன்மார்ப அது மனும் பொருளே. எது தெரியுமா பொருள்? நீ சேர்த்து வைக்கக்கூடிய பொருள் எது தெரியுமா? பழி இல்லாத ஒரு அரசன் நாடால அந்த நாட்டுல வரக்கூடிய விருந்தினர்களுக்கு நீயும் உன் மனைவியுமா சேர்ந்து விருந்தோம்பல் அறம் செய்வீல்ல, அதுதான் வந்து எனது பொருள். மற்ற எதுவுமே பொருள் கிடையாது. நீ பொருள் நசை வேட்கையோட நீ வந்து போக வேண்டாம், அந்த செலவை தவிர்த்து விடு அப்படின்னு சொல்லிட்டு தோழி சொல்லி முடிக்கிறா. பெரிய பாடல் தான் இருந்தாலும் ரொம்ப அழகழகான உதாரணம்லாம் சொல்லிட்டாங்க. இந்த பாடல் நல்ல ஒரு உணவா இருந்திருக்கும், செவிக்கு இன்பம் தந்திருக்கும் நம்புறேன். அடுத்தடுத்த பாடல்களை அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னுடைய இந்த யூடியூப் சேனலுக்கு 1000 வியூஸ் வந்து வந்திருக்கு. முதல் தடக்க நான் வந்து இது வந்து பெருசாக வருமா வராதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே தான் செஞ்சேன். மொதல் ஒரு 3 வீடியோலாம் வேறு யாருமே பார்க்கல, நான் மட்டும் தான் போட்டு போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சோன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் நிறைய செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. இப்போ 1000 வியூஸ் வந்திருக்கு. 17 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்க. ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மாதிரி இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.